Hi friends, welcome to Harish Thottam. Friends, இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம ஸ்வீட் katimon mango plant தான் எப்படி ரீபாட்டிங் பண்ண போகிறோம். இப்போ நம்ம செடியில் ஃப்ளார் வச்சுருக்கிங், ஃப்ளாரிங் ஸ்டார்ட் ஆகிருக்கு. அதை பற்றின டீட்டெயில்டு அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஒரு செடி நம்ம மொதல் வளர்க்குறோம்னா அதை பற்றி தெரிஞ்சுக்கணும்ல. நம்ம இந்த ஸ்வீட் கட்டிமனை பற்றி மொதல் தெரிஞ்சுப்போம். இந்த ஸ்வீட் கட்டிமனை பொறுத்த வரைக்கும் 2 சீசன் வரை நம்ம காலப்பாடி எப்படியோ செங்கவர்கன், அதுக்கப்புறம் நாசிக் பசந்த், சோனியா, இந்த மாதிரி இதுவுமே 2 சீசன் வெரைட்டி. இந்த mango கலெக்ஷன்ஸை பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கும். அதனால தான் இதோட ஒரிஜினல் நேம் ஸ்வீட் கட்டிமன். இது எங்கே ஆரிஜின்னா தாய்லாந்தில் ஆரிஜின் ஆச்சு. அதனால் தாய்லாந்து கட்டிமன் மேங்கோன்னு சொல்லுவாங்க. இது டெரஸ் கார்டனுக்கு ஒரு ரொம்ப சூட்டபிளான பிளான்ட்டு. கிட்டத்தட்ட இப்போ ஒரு 4 to 5 feet தான் இந்த பிளான்ட் இருக்குது. இதுலேயும் பார்த்திங்கன்னா நமக்கு ஃப்ளாரிங் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அதாவது இப்போ மேலே பார்த்துட்டிங்கன்னா 4 பிரான்ச்சஸ், கீழே ஒரு பிரான்ச், கிட்டத்தட்ட ஒரு 5 பிரான்ச்சஸ்லேயே இப்போ பார்த்துட்டு இருக்க மாதிரி நமக்கு ஃப்ளாரிங் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இதுக்கான பாட்டிங் மிக்ஸ் எப்படி எடுக்கிறது, க்ரோ பேக் சைஸ் சூஸ் பண்ணுறது எப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். இப்படி தான் நமக்கு கேபிஎஸ் நர்சரியில் தான் ஃப்ரெண்ட்ஸ் வாங்கியிருந்தேன். இதோட பிளான்ட் காஸ்ட் பார்த்துட்டிங்கன்னா 450 ருபீஸ் வந்துட்டு நமக்கு மீடியம் சைஸ் பிளான்ட்டு. ஓரளவுக்கு ஒரு செமி அடல்ட் பிளான்ட்னு பார்த்துட்டிங்கன்னா 1000 ருபீஸில் இருக்குது. நமக்கு நல்ல ஃப்ரூட்டிங் ஸ்டேஜ், நல்லா புஷ்ஷியாக ஒரு 5 feet to 6 feet இருக்கணும்னா 2000 to 2500 வரைக்குமே நர்சரிஸில் சேல்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. நமக்கு அந்த வீடியோ நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும் ஏன் இப்போ பிளான்ட் லைட்டாக டல்லாக இருக்க மாதிரி உங்களுக்கு தெரியும். அதுக்கான வீடியோ வந்துட்டு நம்ம லாஸ்ட்டாகவே அப்லோட் பண்ணியிருக்கோம். லாஸ்ட்டு ப்ரீவியஸ் டீட்டெயில்டு வீடியோவாக இருக்கும். நம்ம எந்தெந்த mango பிளான்ட்ஸ் எப்படி நமக்கு ரிசீவ் ஆயிருந்துச்சின்னு சொல்லிட்டு நிறைய mango கலெக்ஷன்ஸை பற்றி போட்டிருக்கோம். அதை பற்றி தான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க, இதுக்கான பாட்டிங் மிக்ஸ்ன்னு பார்த்துட்டிங்கன்னா 1:1:1 ரேஷியோவில் இது ஜென்ரலாக எப்படி எடுத்துக்கலாம்னா, இந்த mango கலெக்ஷன்ஸ் டெரஸ் கார்டனில் வைக்கிறீங்கன்னா ஒரு ஆட்டு எரு ஒரு பங்கு எடுத்துக்கிறீங்கன்னா, ஆட்டெரு மாட்டெரு ஒரு பங்கு, கொக்கோபிட் ஒரு பங்கு, ஒரு 1.5, அதாவது தோட்டத்து மண்ணும் செம்மண்ணும் கலந்து எடுத்துக்கோங்க. ஃபுல்லாக செம்மண் மட்டும் எடுக்க வேணாம், இல்லை ஃபுல்லாக தோட்டத்து மண் மட்டும் எடுக்க வேண்டாம். ரெண்டும் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி நீங்கள் மிக்ஸ் பண்ணி எடுத்து பாலி பேக்கை இந்த மாதிரி இந்த இதுக்கு பேக்கோட வெயிட் பார்த்துட்டிங்கன்னா, அதாவது இந்த பிளான்ட்டோட வெயிட்டு கிட்டத்தட்ட ஒரு 10 kg இருக்கும் ஒரு பிளான்ட்டு நான் வாங்கியிருந்த சைஸு. இதை ஃபுல்லாக நம்ம மண்ணெல்லாம் எடுத்து விட்டுட்டு இதை நான் எந்த க்ரோ பேக்கில் வச்சுருக்கேன்னா 15 into 15 போதுமானதாக இருக்கும். ஒரு நம்ம 3 years to 5 years வரைக்கும் இதுலேயே நம்ம வளர்க்கலாம். ஏன்னா செடி நமக்கு ரொம்ப ஹைட் போகக்கூடாது. நீங்கள் எடுத்ததுமே இந்த மாதிரி பிளான்ட்டை பெரிய கண்டெய்னரில் வச்சிட்டிங்கன்னா ரொம்ப ஸ்பீட் க்ரோத்தாக நமக்கு ஃப்ரூட்டிங் கம்மியாக இருக்கும். நம்ம இனிஷியலில் கொஞ்சம் ஃப்ரூட்டிங் கம்மியாக இருந்தால் பிரச்சனை இல்லை. நம்ம mango கலெக்ஷன்ஸை பொறுத்த வரைக்கும் குறைஞ்சபட்சம் நம்ம மாடியில் ஒரு 20 இயர் வரைக்குமே, அதாவது ஒரு 20 வருஷத்துக்கு வரைக்குமே நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக பார்ட் சைஸை இன்க்ரீஸ் பண்ணிட்டு போனால் நம்ம தாராளமாக ஈல்டிங் எடுக்க முடியும். நிலத்துலையா இருந்தால் நம்ம சொல்லவே வேணாம், ரொம்ப வருஷத்துக்கு இருக்கவே கூடிய பிளான்ட் இதெல்லாமே. மா மரத்தை பொறுத்த வரைக்கும் டெரஸ் கார்டனில் நீங்கள் கிராஃப்டட் பிளான்ட்டாக வாங்கி வைங்க. அதை தான் நான் டீட்டெயில்டாக நிறையா வீடியோஸில் சொல்லிகிட்ருக்கேன். எப்போவுமே செடி நட்டதுமே உயிர் தண்ணின்னு சொல்லுவாங்க, அது நம்ம உடனே கொடுத்துடணும். தண்ணி கொடுத்துட்டு மண்ணை அணைச்சி விடணும். அதுதான் நிறைய பேர் பண்ணுற மிஸ்டேக்கு. தண்ணி விட்டுட்டு நம்ம பாட்டுக்கு அப்படியே விட்டோம்னா சில நேரம் நம்ம மண் கம்மியாக போட்டோம்னா நம்ம தண்ணி ஊற்றுனது எல்லாம் கீழே செட்டில் டவுன் ஆயிடுச்சுன்னா செடி லூஸ் ஆக ஆரம்பிக்கும். காற்று அடிக்கக்குள்ளேயோ இல்லை திடீர்னு வெயில் அடிச்சிச்சினாலோ அந்த வேர்லேயே பட்டு செடி நமக்கு லாஸ் ஆகும். அதனால் என்ன பண்ணணும், செடி நட்டதுமே கம்பை கொடுத்து மண் அணைச்சி விடணும். இதுதான் மெயினாக நம்ம பார்க்க வேண்டியது. மண்ணை நீங்கள் அணைச்சி விடுறதுல தான் இருக்குது அந்த பிளான்ட்டோட க்ரோத்தே. ஏன் நான் சொல்கிறேன்னு பார்த்துட்டிங்கன்னா, எந்த தொட்டியில் நான் இப்போ பார்த்துருந்தீங்கன்னா ஒரு டீட்டெயில்டு வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். நிறைய விதமான, அதாவது 3 விதமான பாட்டில் நான் இந்த செடி எல்லாமே வச்சுருந்தேன். எல்லாத்துக்குமே மண் நம்ம அணைச்சி விடணும். இதுதான் மெயினாக பார்க்க வேண்டியது. இது வந்துட்டு நிறைய நர்சரிஸில் இப்போ கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு ஸ்வீட் கட்டிமன். நீங்களுமே செக் பண்ணி பாருங்கள். இதுக்கு 15 டேஸ் ஒன்ஸ் நீங்கள் ஃபெர்டிலைசர்ஸ் கொடுத்துட்டு வாங்க. திட உரமாக இருக்கட்டும் இல்லை ஸ்ப்ரேவாக இருக்கட்டும், ஏதாவது ஒன்று 15 நாளைக்கு ஒரு டைம் நீங்கள் கொடுத்துட்டு வர்றது நல்லதாக இருக்கும். இப்போ நமக்கு ஃப்ளாரிங் எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. ரீபாட் பண்ணி 3 டேஸில் நமக்கு வரக்குள்ளே இந்த மாதிரி வரல, ஆனால் இப்போ நமக்கு ஃப்ளாரிங் எடுக்க ஆரம்பிச்சிருச்சு 3 டேஸ்லேயே. இந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ், எந்த செடியாக இருந்தாலும் நீங்கள் கிராஃப்டட் பிளான்ட்னா வந்துட்டு நமக்கு நிறைய வீடியோஸில் நான் சொல்லியிருப்பேன். அடுத்த வீடியோவில் நான் டீட்டெயில்டாக உங்களுக்காக சொல்ல போகிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஹாலில் போட்டுட்டிங்கன்னா நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனே வரும். நீங்கள் அப்பப்போயே அதோட அப்டேட்ஸை தெரிஞ்சிக்க முடியும். ஸ்வீட் கட்டிமனை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஒன்ஸ் அகேன் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.